ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 30. பிரம்மம் அனைத்து சாராம்சங்களிலும் மிகவும் தூய்மையான ஒன்று. பிரம்மத்தின் வெளிப்பாடுகள் அனைத்தும் அதிலிருந்து தனிப்பட்டவை என்று கூறப்படுகிறது. இருப்பினும் உணர்வுகள் மூலம் உணர்ந்து கொள்ளப்படுபவை அனைத்தும் உண்மை என்று தோன்றுவது இயல்பு. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? இப்படித்தான் உள்ளது என்ற நினைப்பே உண்மையில்லை. தனிப்பட்ட, தனித்துவமான மற்றும் தனி ஒருவர் என்று நாம் எண்ணுபவை எல்லாம் துவைத அனுபவங்கள். இவை பிரம்மத்தின் நுட்பமான நிலையில் உருவாகும் பிரதிபலிப்பு ஆகும். படைப்பின் சிறு துளி கூட உண்மையில் தனித்துவமாக இல்லை. மேலும் இங்கு படைப்பு என்பதே இல்லை மற்றும் அதில் சிறு துளி என்பதும் உண்டா என்ன? வஸ்துக்களின் படைப்பு என்பது வெறும் தோற்றம்தான். அனைத்து வஸ்துக்களுடைய திடத்தன்மை மற்றும் உறுதியினால் அவை நிஜமாகவே உள்ளது போன்ற உணர்வை நமக்கு உண்டாக்குகிறது. ஆனால் புவியீர்ப்பு விசையின் வரையறையினால் மொத்த திடத்தன்மை இருப்பது போன்ற மாயையை துவைத அனுபவம் உண்டாக்குகிறது. ஆகவே பல கோடிக்கணக்கான மொத்த பரிமாணங்களும் நுட்பமான பரிமாணங்களும் பிரம்மத்தில் உருவாக முடியும். இவ்வனைத்து தோற்றங்களும் ஒரே நேரத்தில் பல பரிமாணங்களில் வெளிப்படுவதற்கு சாத்தியம் உண்டு. இவை அனைத்தும் பிரம்மத்திலிருந்துதான் வெளிப்படுகிறது. ஆனால் பிரம்மத்தினுள் எதுவும் நுழையவும் முடியாது, வெளியேறவும் முடியாது. இங்கு எதுவும் சரி அல்லது தவறு என்று கிடையாது. இங்கு பிரம்மத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. 5ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 31. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பருமனான சுயநிலையாக உள்ளது போல தோன்றும் அண்டவெளி மற்றும் வஸ்துக்கள் அனைத்தும் காணல் நீரை போன்று மாயையானது என்று வேதங்கள் கூறுகின்றன. எல்லையற்ற பிரம்மம் மட்டும்தான் உண்மையாக உள்ளது. எங்கும் வியாபித்திருக்கும் ஒரே பிரம்மமாக நீ இருக்கும் போது ஏ மனமே, ஏன் அழுகிறாய்? வஸ்துக்கள் என்பதே வெறும் மாயைதான். நாம் தான் அவற்றை திடமான மற்றும் சுயமான இருப்பு என்று கருதுகிறோம். நாம் அனைத்தையும் பிரம்மத்தின் பல்வேறு வகையான வெளிப்பாடு என்று எடுத்துக்கொண்டால் அவை உண்மையானதாக தோன்றாது. ஆனால் நம்முடைய மனோபாவமானது துவைத எண்ண ஓட்டங்களினால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் நாம் அறியாமையில் மூழ்கி உள்ளோம். இங்கு தோன்றியுள்ள எதுவும் நிரந்தரம் இல்லை. இங்கு நடக்கும் செயல்கள் எதுவும் முக்கியமானதும் இல்லை. இங்கு நாம் மிகவும் முக்கியம் என்று நினைப்பவை எல்லாம் கடைசியில் பெரிய விஷயமாக தோன்றாது.
இங்கு பிரம்மம் மட்டும்தான் நிரந்தரமானது. பிரம்மம் மட்டும்தான் அனைத்தையும் செய்கிறது. இங்கு இரு வேறு உயிரினங்கள் இல்லை, இரு வேறு வஸ்துக்கள் இல்லை, இரு பிரம்மமும் இல்லை. பிரம்மம் தனியாக உள்ளது. இதை மட்டுமே இறுதியான உண்மை என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் அத்தியாயம், ஸ்லோகம் 32. எதுவுமே தெரியாத போது தொகுத்து எழுதி நியாயப்படுத்த வேண்டியதற்கு எதுவும் இல்லை. எப்போதும் உயர்வான பிரம்மத்தினால் ஆட்கொள்ளப்பட்ட அவதூதர் பிரம்மத்தை பற்றி பேசத்தான் முடியும். உண்மையில் அவர் பிரம்மத்தின் கீதத்தை பாடத்தான் செய்வார். அவதூதர்களின் உலகத்தில் பிரம்மம் மட்டும்தான் உள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்கு அவதூதரின் உடல் அலைவரிசைகளை வெளிப்படுத்தும். அதை முதிர்ந்த நிலையில் உள்ளவர்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். அவர் உடல் உருவத்தோடு இருக்கும் வரை அவர்கள் பிரம்மத்தின் மிக அதீதமான அலைவரிசைகளை வெளிப்படுத்துவார்கள். ஆகவே மொத்த சைதன்யத்தின் அதீதமான அலைவரிசைகளும் அவர்களுக்குள் நுழைகிறது. உண்மையான அவதூதர் பிரம்மத்தின் ஸ்வரூபம். அவருடைய உடலின் எந்த ஒரு பாகமும் அவருடைய செயலும் பிரம்மத்தின் செயல்பாடுக்கு வெளியே இருக்காது. அப்படிப்பட்ட புண்ணியம் வாய்ந்தவர்களை தரிசனம் செய்வது மகாபாகியம். அவர்களுடைய புனித பாதத்தில் நம் தலையை வைத்து அவர்களிடமிருந்து பாயும் சக்திகளை ஈர்த்து கொள்ள வேண்டும். எல்லா காலங்களிலும் உள்ள உயர்ந்த அவதூதர்களில் தாள் பணிந்து அவர்கள் நாம் அனைவருக்கும் அருள்மழை பொழிந்திட வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. ஐந்தாம் அத்தியாயம் முற்றிற்று.